ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் தொடரின் இரண்டாவது போட்டியிலேயே சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய இரண்டாவது போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனான PANDYA அவர்கள் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுதான் தற்போது மும்பை ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் என்ன, அதே போல் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இந்த போட்டியில் யார் கேப்டனாக இருப்பாங்க அப்படின்ற முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் எப்போது துவங்கி எப்போது நடைபெறும், எந்தெந்த அணிகள் எந்தெந்த அணிகளோடு மோதுறாங்க அப்படின்றது தொடர்பான அட்டவணை விவரம் நேற்று வெளியானுச்சு. இதில் முதல் போட்டியில் சாம்பியனாக இருக்கக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோதுறாங்க. அடுத்ததாக இரண்டாவது போட்டியில் மும்பை மற்றும் சிஎஸ்கே இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தலைநகரான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு அணிகள் மோதும் போட்டி பார்த்தீங்கன்னா இஎல் கிளாசிக்கோ அப்படின்னு அழைக்கப்படும். அந்த அளவுக்கு இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான போட்டிகள் மிகுந்த எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னா, ஐபிஎல் வரலாற்றில் இரண்டு அணிகளும் தலா ஐந்து கோப்பைகளை வென்று மிகவும் வெற்றிகரமான அணிகளாக பார்க்கப்படுது. அதே போல் பரம எதிரிகளாக பார்க்கப்படும் இந்த அணிகள் மோதும் போட்டி தான் ஐபிஎல் வரலாற்றில் மிகவும் முக்கியமான போட்டியாகவும் பார்க்கப்படுது. இந்த சீசனில் இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி இரண்டு முறை நடக்க இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனான PANDYA அவர்களுக்கு விளையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்த rohit sharma அவர்கள் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பில் இருந்து கலட்டி விட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். காரணம், வருங்காலத்தை கருத்தில் கொண்டு hardik pandya புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கு மும்பை ரசிகர்களை பெரிய அளவில் எதிர்ப்புகளை வந்து தெரிவித்தாங்க. அந்த எதிர்ப்புக்கு மத்தியில் ரொம்பவே சுமாராக விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி அந்த சீசனில் கடைசி இடத்தை பிடிச்சு முதல் அணியாக வெளியேறினாங்க. அந்த தொடரில் PANDYA தலைமையில் மூன்று போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே பந்து வீசி முடிக்கவில்லை. குறிப்பாக மே பதினேழாம் தேதி லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் தங்களுடைய கடைசி போட்டியில் PANDYA தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் அணி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பந்து வீசி முடிக்கவில்லை. அந்த போட்டியில் இதில் முதல் இரண்டு போட்டிய போட்டியில் PANDYA அவர்களுக்கு மட்டும் அபராதத்தை விதித்த ஐபிஎல் நிர்வாகம் மூணாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா இதையும் அவங்க மீறியதன் காரணத்தினால முப்பது லட்சம் அபராதத்தோடு ஒரு போட்டியில் விளையாடுவதற்கு தடையும் விதித்தது. அந்த போட்டி தான் வரும் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த ஒரு போட்டியில் PANDYA அவர்களால் மும்பை அணிக்கு விளையாட முடியாது. அதன் காரணத்தினால இந்த போட்டியில் தற்போது Suryakumar Yadav அவர்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியை வழி நடத்துவாங்களா, அப்படி இல்லைனா முன்னாள் கேப்டனான rohit sharma அவர்கள் இந்த போட்டியில் மும்பை அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை வழி நடத்துவாங்களா அப்படிங்கிறது பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தற்போது டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இந்திய அணிக்கு Suryakumar Yadav தான் கேப்டனாக இருப்பதன் காரணத்தினால அவங்களிடம் தான் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.